தத்புருஷாய வித்மகை தீமகி, தன்னு தந்தி பிரச்சோதயாத் ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதய யஷ குருச்சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி புதன் கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை இரவு எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு பின்பு திருதியை நட்சத்திரம் சதயம் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு பின்பு பூரட்டாதி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை மகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூசம் ஆயில்யம் பொதுவாகவே சந்திராஷ்டிரமம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டிரம தினம் வரக்கூடிய நாட்களில் சின்ன சின்ன மனக்குழப்பமோ அல்லது எடுக்கிற காரியத்தில் தேவையில்லாத தடைகளோ ஏற்படும் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் ஓரளவு தான் சொல்லி வச்சுருக்குது ஆனால் எந்த சாஸ்திரம் சந்திராஷ்டிரமத்தை பற்றி இந்த மாதிரி சிறு விளக்கம் கொடுத்துருக்குதோ அதே சாஸ்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அதாவது கடக ராசிக்கு பாதிக்காது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் கடக ராசிக்கு சந்திராஷ்டிரமம் கடுகளமும் பாதிக்கிறது இல்லை கடக ராசிக்கு அதிபதியே சந்திர பகவான் தான் செயல்படக்கூடிய கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சந்திராசிரமம் பாதிக்காது அப்படிங்கிறது இயற்கையான விதி அதாவது சந்திர பகவான் ஒருவர் மட்டுமே எட்டாம் இடத்துக்கு பொழுது அஷ்டமம் அப்படிங்கிற அமைப்புக்கு வரதனால சந்திராசிரமம் நினைக்கிறோம் ஆனால் மற்ற எட்டு கிரகம் இருக்குது இல்லையா இருக்கிற ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் மட்டும் எட்டாம் இடத்துக்கு போனால் இந்த மாதிரி கெட்டது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாம மீது எட்டு கிரகங்கள் ஏதாவது நல்ல இடத்துல இருக்கும் இல்லையா அந்த எட்டு கிரகங்களில் நாலு கிரகமாவது நல்ல இடத்துல இருக்கும் இல்லையா அப்போது இந்த கெட்டது நடக்கக்கூடிய விஷயத்தை நம்பக்கூடிய நாம ஏன் நல்லது நடக்கக்கூடிய விஷயத்தை நம்பக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி ஆக சந்திராஷ்டமத்தை பற்றி சலனப்படாதீங்க சங்கடப்படாதீங்க உழைக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சந்திராஷ்டமும் பாதிக்கிறது அவங்க நல்ல முறையில் பிழைக்கிறதுக்கு உண்டான வாழ்க்கைக்கான வழிமுறைகள் இந்த பிரபஞ்சத்தில் உண்டு அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் கண்ட ஆழமான உண்மை எது எப்படி இருந்தாலும் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று விதி எண் ஒன்று பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமணனால் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜ யோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவி கிடைக்கக்கூடிய நாள் அதாவது உங்களுடைய அலுவலகத்தில் உயர்ந்தி பதவி கிடைக்கக்கூடிய கடந்த காலங்களில் யார் யாருக்கெல்லாம் நீங்கள் வணக்கம் வச்சீங்களோ அவங்க உங்களுக்கு வணக்கம் போடக்கூடிய அளவுக்கு உயர்ந்த அல்லது சிறந்த பதவிகள் கிடைக்கும் வழக்கறிஞர் சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லாத நன்மைகள் பெருகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூட்டு குடும்பத்தின் குதூகலத்தை யோசித்து பார்ப்பது நல்லது இன்றைய நாளை மேஷ மேடராசையை சேர்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது நீங்கள் விருப்பப்பட்ட திருப்பங்களை சந்திக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொழிலிருந்து நிவர்த்தி கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது விவசாய ஆராய்ச்சி கல்வியிலுள்ள மாணவர்கள் புதிய சாதனைகளை நிகழ்த்த முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எந்த ஒரு சூழலிலும் பெண்மையை உண்மையாக மதிப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை வங்க கும்ப மாட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்யாண யோகம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது மிதன ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே ஆகும்னு சொல்ல முடியாது ஏன்னா அஞ்சு வயசு குழந்தையும் இருக்கும் ஐம்பத்தஞ்சு வயசு பெரியவரும் இருப்பாங்க ஆனால் மிதன ராசியை சேர்ந்தவங்களில் கல்யாண வயசு வந்து குரு பலம் வந்து கங்கண யோகம் வந்து இருக்கக்கூடிய ஒரு சில பேருக்கு இன்றைய நாளில் திருமணம் அப்படிங்கிறது மறுமணம் இல்லாமல் நிச்சயமாகும் அதுவும் அதாவது படித்த மாப்பிள்ளையாகவும் பிடித்த மாப்பிள்ளையாகவும் அமையும் அற்புதம் இன்றைய நாளில் நேசத்தையும் பாசத்தையும் நேர்த்தியோடு கையாள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதன ராசியை சேர்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு புண்ணியம் சேரக்கூடிய நாள் அதாவது கண்ணியமான உங்களுடைய வாழ்க்கையில் புண்ணியங்கள் சேரக்கூடிய சூழல் மிகுதியாகும் டிவி சம்பந்தப்பட்ட மெக்கானிக் துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும் வால் கிளாஸ் சம்பந்தப்பட்டது கை கடிகார வாட்சு சம்பந்தப்பட்ட ரிப்பேர் சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவங்க நீங்கள் தொழில் செய்யும் அந்த இடத்தை வந்து சொந்தமாக வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துளிர்விட்ட ஆசைகளை மனம் விட்டு பேசுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தல கடக ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வது நல்லது ஹிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வங்கள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது கிராமப்புறத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கும் பொழுது பதினாறு பெற்று பெருவாள் வாழ்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி பதினாறு பெற்று அப்படிங்கிற பிள்ளை பேர் அப்படி கிடையாது பதினாறு வகையான செல்வங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வாழ்த்தாக கொடுக்கப்படுது அந்த வாழ்த்துக்களில் ஓரளவு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் மிகுதியாகுது துப்புரவு சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உருவ அமை பருவ வயதுகளையும் புரிந்து செயல்படுவது நல்லது இன்றைய நாள் பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க நிதி கணபதியை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய நாள் அதாவது கடந்த காலங்களில் தொடர்ந்து கஷ்டமாக இருந்துகிட்டு இருக்குது உலகத்தில் எல்லோருமே நல்லா இருந்துகிட்ருக்குறாங்க நம்ம கூட எல்லோருமே நிம்மதியாக இருந்துகிட்ருக்குறாங்க நாம் மட்டும் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற கவலை இல்லையா அந்த கவலைகள் அடியோடு விலகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையுது ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதிகபட்ச ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உண்மையான உழைப்பில்தான் நன்மையான உற்சாகம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க செல்லாத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசையை சார்ந்தவர்களுக்கு மகிழ்வான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய நாள் அதாவது சொந்த பந்தங்களுடைய விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வது நண்பர்களுடைய வீட்டுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து பழகுவது அதே மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்களில் ஈடுபடுவது ஆடிட்டர் துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயகரமான வாடிக்கையாளர்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கரடு முரடான மனித வாழ்க்கையை களங்கமில்லாமல் வாழ்ந்து காட்டுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க வல்லவ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது விருச்சிக ராசிக சார்ந்தவர்களுக்கு வரவுகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எதிர்பார்த்த வரவுகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும் ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பங்கு சந்தையில் உள்ளவங்க எங்கும் காணாத ஏற்றங்களையும் ஏமாற்றமில்லாத மாற்றங்களையும் சந்திக்க முடியும் ஏராளமாக சம்பாதிக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வரவு என்ற விஷயத்தை வடிவமைக்க உறவு என்ற விஷயத்தில் ஒற்றுமையாக செயல்படுவது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிகை சேர்ந்தவங்க மகாலிங்க சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது ஜென்ம ராசிக்கு ஜீவன ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகமே இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் ஏற்கனவே உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்று உத்தியோகம் அல்லது மனம் எதிர்பார்த்த நல் உத்தியோகம் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதாரமான வாழ்க்கையில் சேதாரமான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க முக்தீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு நேசங்கள் வெளிப்படக்கூடிய நாள் அதாவது பாசங்களும் நேசங்களும் பக்குவமாக வெளிப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைது விளம்பரத்துறையில் உள்ளவங்க அதாவது உங்களுடைய விளம்பரத்துறையில் மற்ற நிறுவனங்களுக்கு விளம்பரம் கொடுத்து அவங்களை கைதூக்கி காப்பாற்றி விட்டீங்க இல்லையா அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய நிறுவனம் விளம்பரப்படுவதற்குண்டான சூழல்கள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேதனையின் உச்சத்தில் தான் சாதனையின் மச்சம் உருவாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க கன்னி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கும்பராசியை ராசியை சார்ந்தவர்களுக்கு நட்டம் இல்லாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள் அதாவது எந்த ஒரு சூழலிலும் யதார்த்தமான வரவுகள் கிடைக்கக்கூடிய ஏற்றங்கள் அதிகரிக்கும் ஊடகத்துறையில் உள்ளவர்களுக்கு உண்மையான வரவுகள் கிடைக்கும் நாடகத்துறையில் உள்ளவங்க நன்மைகளை ஓரளவு சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒன்றுக்குமே ஆகாதவங்க கூட முன்னுக்கு வருவார்கள் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க சொர்ண விநாயக பெரு வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மலிவான நட்புகள் விலகக்கூடிய நாள் அதாவது நல்ல நல்ல நட்புகளை சந்திக்க முடியும் உப்புக்காக நட்புகள் ஒதுங்கக்கூடிய சூழல் உருவாகும் இரண்டு நண்பர்கள் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போகும் பொழுது சாப்பிட்டு முடிச்சு பில் வரும் பொழுது அந்த பில்லை நான் தர்றேன் அப்படின்னு நடிக்கிற மாதிரி இல்லாமல் உண்மையாலுமே அந்த பில்லை செலுத்தக்கூடிய நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டங்கள் மாறினாலும் ஜாதக கட்டங்கள் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசையை சேர்ந்தவங்க பாண்டி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது நெஞ்சு கிணைய நேயர்களே நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் ஒரே ராசி நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரே மாதிரியான கிரக நிலைகள் இருக்காது இருக்கவும் முடியாது அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் திறமையிருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கலஸ்தரம் கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிக்கிறவங்க நவரத்தன போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்தரத்தை நம்பி மந்தரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கம் எல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கை விட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நலலும் ஆதரிப்பார் ஆதரிப்பார் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜ்ய யோகம் டாக்டர் तर के राम